Dear students, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய SS publication எஸ்ஐக்கான 50 மார்க் டெஸ்ட் புக்கு வாங்கின மாணவர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புக்கு வாங்கின மாணவர்கள் நிறைய பேர் இன்னும் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல. ஜாயின் பண்ணாத மாணவர்கள் தயவுசெய்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த 50 டெஸ்ட் புக்கு மட்டும் இல்லாமல் இந்த புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் சைக்காலஜிக்கு எக்ஸ்ப்ளனேஷன் நிறைய மாணவர்கள் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த கொஷினுக்கு ஆன்சர் என்ன சார், எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு தான் எக்ஸ்ப்ளனேஷன் தனியாக ஒரு 350 பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் சேனலில் ஜாயின் பண்ணாவே அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Plus 5000 question Tamil eligibility test PDF கொடுத்துருக்கேன். 5000 கொஷின்ஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு அந்த பிடிஎஃபாக போதும். 5000 கொஷின்ஸ் நீங்கள் ஜஸ்ட்டு வாசிச்சுட்டு போனாவே 40% இல்லை 80% 90% நீங்கள் தமிழில் ஸ்கோர் பண்ணிட முடியும். TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களும் அருமையாக அதை பயன்படுத்தலாம். மற்ற தேர்வு நிறைய எக்ஸாமினேஷன் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த எக்ஸாம் எழுதினாலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப கம்பல்சரி. ஸோ அனைவரும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்புறம் யூனிட் வைஸ் சிலபஸ் அடிப்படையில் டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய பயிற்சி மையத்திலே அது 2000 ரூபாய்க்கு நான் கொடுத்த டெஸ்ட் பேட்சை இந்த புக்கு வாங்கின மாணவர்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கேன். 27 தேர்வுகள் வித் ஆன்சர் வித்தவுட் ஆன்சர் ரெண்டு ஃபைலுமே போட்டிருக்கேன். அதை நீங்கள் பிரிண்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜஸ்ட் 550 ருபீஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த புக்கு வாங்கினாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட 2000 ரூபா 3000 ரூபா ஒர்த்தபிள் மெட்டீரியல் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருங்க குரூப்பில். அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது இது எப்படி ஜாயின் பண்ணுறது எனக்கு அது தெரிய மாட்டேங்குது சார், அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிடுறேன். உங்கள் மொபைல் எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைலில் டாப்பில் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த ஏரோப்ளைன் மோடில் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்கேனர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? அந்த ஸ்கேனரை ஓப்பன் பண்ணி நம்ம புக்குக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த QR channel photo வந்து ஜஸ்ட்டு நீங்கள் அப்படி கேப்சர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லிங்க் பிளிங்க் ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா SI 2025 அப்படிங்கிற டெலிகிராம் சேனலுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணோடனே நிறையா விஷயங்கள் போட்டிருப்பேன் அந்த குரூப்பில். ஸோ ஏன்னா 1 மந்த்துக்கு முன்னாடி இருந்து அப்டேட்ஸ் நிறைய கொடுத்துட்டே வந்திருப்பேன். அதை நீங்கள் ஈஸியாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அக்சஸ் பண்ணோம் அப்படின்னா பின் பண்ணி வச்சுருக்கேன். சேனலில் டாப்பில் பின் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்ன பின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ப்ளனேஷன் பின் பண்ணி வச்சுருக்கேன், OMR sheet பின் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பின் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நீங்கள் டக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த 27 தேர்வு மட்டும் நீங்கள் வரிசையாக ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த PDF வரும். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து புக்கு வாங்கின மாணவர்களும் இந்த அடிஷனல் பெனிஃபிட்ஸை யூஸ் பண்ணுங்கள். ஸோ புக்கு ப்ளஸ் அந்த யூனிட் வைஸ் டெஸ்ட்டு இது நல்லா தரவு பண்ணுங்கள். நீங்கள் சிலபஸ் அடிப்படையில் படிச்சுட்டு இந்த தேர்வு போட்டு பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு மெரிட் லிஸ்ட்டில் வந்துடலாம். எக்ஸாமினேஷனில் 100% நம்பி படிக்கலாம். தரமான புத்தகம் யாரும் மிஸ் பண்ணாமல் புக்கு யூட்டிலைஸ் பண்ணுங்கள். நிறைய புத்தகங்கள் வாங்குறது ஒரு விஷயம் கிடையாது. பைசா இருந்தாலும் நிறைய புக்கு வாங்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு புத்தகத்தையே நம்ம நிறைய முறை பயிற்சி எடுக்கணும். திரும்ப திரும்ப நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். லாஸ்ட் டைம் ரிவிஷன் ஒரு 7000 கொஷின் 8000 கொஷின்ஸ் நான் கொடுத்துருக்கேன்னா அது கடைசி நேர பயிற்சிக்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாகும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் மாணவர்கள் எல்லாருமே அதை யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். Okay, all the best, good luck, thank you.